அனைவருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம Maro Points new project பற்றி தாங்க பார்க்க போகிறோம். ஸோ நியூ ப்ராஜெக்ட்டில் எல்லாம் ஜாயின் பண்ணாதவங்களாம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இலவசமாகவே நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் தராங்க. நாளைக்கு வரைக்கும் மட்டும் தான் தருவாங்க. அதனால தான் இன்றைக்கி நான் வீடியோ போட்டுறேன். ஸோ நாளைக்கு வரைக்கும் தான் நமக்கு தருவாங்க. இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து ஃப்ரீயாக கிடைக்கும் போது நமக்கு வந்து எவ்வளோக்கு சம்பாதிச்சு கொடுக்கும் அப்படின்னா 10 கோடி ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1 லட்சம் ஏர்ன் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? ஸோ கம்பெனி இப்போது 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை நீங்கள் இலவசமாகவே ஜாயின் பண்ணி நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஆக்டிவேட் பண்ணிட்டு உங்களோட அப்ளைன்ட்ட சொல்லுங்கள். எனக்கு கீழே என்னோட லிங்க் மூலிமா நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரிங்களா? ஸோ 20 ருபீஸ் கட்டி நம்ம வந்து பர்மனெண்ட் ஐடிக்காக நம்ம வந்து பிளேஸ்மெண்ட் வாங்கிக்கலாம். அதை நான் எப்படின்னு சொல்லி நான் சொல்லி தருவேன். ஆனால் இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. நாளைக்கு வரைக்கும் மட்டும் தான் இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. எம்டி வாய்ஸ் மெசேஜ் நான் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கேன். குரூப்பில் இருக்கவங்க குரூப்பில் கேட்டிருக்கீங்க. குரூப்பில் இல்லாதவங்க என்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுங்கள். சரியா? நம்மளோட டேரக்ட் டவுன்லைன் மட்டும் தான் குரூப் கிரியேட் பண்ணப்படும். ஸோ டேரக்ட் டவுன்லைன் மட்டும் நம்ம கமிஷன் கொடுப்போம். அதே மாதிரி எல்லாருமே அவங்கவுங்க டேரக்ட் டவுன்லைனுக்கு நீங்கள் கமிஷன் கொடுங்க. சரிங்களா? அதுதான் சரியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் சில விஷயங்கள் நான் சொல்லித்தரேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்? ஸோ என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜிலும் கமெண்ட் பாக்ஸ்லையும் நான் லிங்க்லாம் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை பயன்படுத்திக்கோங்க. ஸோ என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி தான் என்னோட நம்பர் காட்டிகிட்டு இருக்கும். ஃபஸ்ட்டு WhatsApp நம்பரு, அடுத்தது வந்து 2 வீடியோ கொடுத்துருப்பேன். ஸோ இந்த 2 வீடியோவில் சின்ன ஆல்டர் மட்டும் இருக்கும். அதாவது முதல்லாம் பார்த்தீங்கன்னா 20 ருபீஸ் கட்டினா தான் நமக்கு வந்து 470 ரூபா கட்ட சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் கட்டினா தான் நமக்கு பின்னு கொடுத்துருந்தாங்க. இப்போது 1000 பின்னு. இப்போ வந்து இலவசமாக நீங்கள் ஜாயின் பண்ணி 1000 பின்னு ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா கூட நீங்கள் வந்து 20 ருபீஸ் வந்து உங்கள் அப்ளைன் மூலிமா 1000 பின் ஆக்டிவேட் பண்ணிட்டு உங்கள் அப்ளைன்ட்ட சொல்லுங்கள். அவர் வந்து உங்களுக்கு இது பண்ணி கொடுத்துருவாரு. ஆனால் இந்த 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை ஆக்டிவேட் பண்ணுறது உடனடியாக பண்ணணும். ஒரு 3 மணி நேரம் ஆகும். சரிங்களா? நிறைய பேர் அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் சங்கடங்கள் படுறீங்க, கொஞ்சம் லேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு. ஸோ நமக்கு 10 கோடி ரூபா ஏர்ன் பண்ணி கொடுக்கும். யோசிச்சு பாருங்கள். சரியா? நம்ம சீனியாரிட்டி படி முன்கோடி நம்ம பண்ணிடணும். நீங்கள் சில பேர் ஒரு ரூபாலாம் வச்சு பண்ணுறீங்க, அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஆக்டிவேட் பண்ணால் தான் நமக்கு வந்து அந்த சீனியாரிட்டி வைஸில் நமக்கு வந்து இன்கம் ஏர்ன் பண்ணி கொடுக்கும் அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டெப் நீங்கள் ஃபாலோ பண்ண வேண்டியது இங்கே பாருங்கள். ஸ்டெப் 1 என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருப்பேன். இதில் போயிட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கோங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறது ஈஸி தாங்க. அந்த லிங்கை கிளிக் பண்ணாவே உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆகும். உங்கள் நேமு, உங்கள் மொபைல் நம்பரு, உங்களோட ஜிமெயில் ஐடி, உங்களோட பாஸ்வேர்டு எல்லாமே கொடுத்துக்கோங்க. உங்களோட அட்ரஸ், பின்கோடு எல்லாமே உங்களோட டீட்டெயில் தான் கொடுக்க போகிறீங்க. உங்களோட ஆதார் நம்பர் லாஸ்ட்டாக கேட்டிருக்கும், கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ கொடுத்துட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. பாஸ்வேர்டு நிறைய பேர் மறந்துடுறீங்க, என்ன லெட்டர் கொடுக்கணும்னு சொல்லி மறந்துடுறீங்க. அதனால் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் வந்து எடுத்துக்கோங்க, சப்மிட் பட்டன் கொடுக்குறது மாதிரி. சரியா? ஸோ அதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஐடி நம்பர் பாஸ்வேர்டும் ஷோ ஆகும். அதே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க, மறந்துடாதீங்க. சரியா? ஏன்னா நிறைய பேர் அதெல்லாம் மிஸ் பண்ணிடுவீங்க. ஸோ மறந்தாலும் பரவாயில்ல, நான் எடுத்து கொடுத்துருவேன் ஐடி நம்பரு. அந்த ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் போட்டால் தான் லாகின் ஆகும். ஓகே, இப்போ வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்க ஐடி நம்பரும் பாஸ்வேர்டும் எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்? ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது ஸ்டெப்பு பாருங்கள். ரெண்டாவது ஸ்டெப்பில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணவங்க இந்த லாகின் லிங்க் கொடுத்துருப்பேன், அந்த லாகின் லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இதில் வந்து நீங்கள் லாகின் பண்ணணும். ஓகேவா? யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுக்கணும், அதுக்கப்புறம் செக்யூரிட்டி கோடு கொடுக்கணும். சரிங்களா? அது என்னென்னு உங்களோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுங்க. இங்கே பாருங்க, என்னோட யூசர் நேம் கொடுத்து, அதாவது இதான் வந்து யூசர் நேம். ஓகேவா? உங்கள் நேம், நிறைய பேர் நேம் போடுறீங்க, நேம் போடக்கூடாது. உங்களுக்குன்னு ஒரு எம்பி நம்பர் கொடுப்பாங்க. அது ரிஜிஸ்ட்ரேஷன் பட்டன் கிளிக் பண்ணோன்னா உங்களுக்கு பாப்பப்பில் ஷோ ஆகும். அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பாஸ்வேர்டு நீங்கள் கொடுத்த பாஸ்வேர்டு கரெக்டாக போட்டுருங்க. செக்யூரிட்டி கோட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா 8747, இதை வந்து கொடுத்துக்கோங்க. சரியா? சரிங்க, நான் கொடுக்குறேன் பாருங்கள். ஸோ கொடுத்துட்டு லாகின் கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ லாகின் ஆகிடும். ஸோ லாகின் ஆன வாட்டி நீங்கள் உடனடியாக போய் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த லெஃப்ட் சைட் டாப்பில் 3 கோடு கொடுத்துருப்பாங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். சரியா? ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் சொல்லி ப்ளஸ் சிம்பிள் போட்டிருக்கோங்க. இதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஜீனியாலஜி, மாரோ பாயிண்ட்ஸ், டிரான்சாக்ஷன் அப்படின்னு சொல்லி 3 ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. இதில் ஆட் மாரோ பாயிண்ட்ஸ் சொல்லி இருக்கும் பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ புதுசாக நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இங்கே 1000 பின்னை வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். இந்த கேப்சாவை இங்கே போட்டே இருக்கணும் 1000 வர வரைக்கும். ஸோ இந்த 1000 கேப்சா, அதாவது இந்த கேப்சாவை இங்கே போட்டுகிட்டே இருக்கணும். சரிங்களா? நான் போட்டேன், இப்போ என்னால் என்டர் பண்ண முடியாது. ஸோ இங்கே என்ன காட்டுதோ என்டர் கேப்சான் இருக்கா, இதை வந்து இந்த பாக்ஸுக்குள்ளே என்டர் பண்ணிகிட்டே இருக்கணும். ஒவ்வொன்றா என்டர் பண்ண பண்ண இங்கே வந்து ஒவ்வொன்றா கவுண்ட் ஆட் ஆகிட்டே இருக்கும். இப்போ உங்களுக்கு ரிமைனிங் கவுண்ட்டு 1000 காட்டிகிட்டு இருக்கும். இதே டோட்டல் கவுண்ட்டில் 1000 வர வரைக்கும் நீங்கள் பண்ணணும். ஓகேவா? ஒவ்வொரு கேப்சாவும் நீங்கள் அடிக்க அடிக்க நீங்கள் ஒவ்வொரு கவுண்ட்டாக ஆட் ஆகிட்டே இருக்கும். ஸோ இது மட்டும் கன்ஃபார்மாக வந்து பண்ணிவிடுங்க, பண்ணாமல் மட்டும் இருக்காதிங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து இந்த வாய்ப்பு இலவசமாக கிடைச்சா பயன்படுத்திக்க மாட்டேன்றீங்க. இந்த ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்டும் நமக்கு 1 lakh earn பண்ணி கொடுக்கும் ஃபியூச்சரில். ஸோ கம்பெனிக்குள்ளே மிகப்பெரிய பிஸ்னஸ் நடக்க போகுது. இப்போ வந்திருக்கக்கூடிய கான்செப்ட் மிகப்பெரிய சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் ரிவார்ட் பாயிண்ட்ஸ் மூலிமா வந்து உருவாக்கியிருக்காங்க. ஸோ அதனால் இந்த 1000 பாயிண்ட்ஸை உடனடியாக ஆக்டிவேட் பண்ணக்கூடிய நபர்கள் முன்னாடி சீனியாரிட்டி வைஸில் முன்னாடி போயிடுவாங்க. அது வந்து 2x2 matrix வழியாக உங்களுக்கு வந்து ஃபில் ஆகிட்டே வந்துருக்கும். ஸோ கம்பெனிக்குள்ளே யாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்காங்களோ, யாரெல்லாம் ஃபஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறாங்களோ முன்னாடி போவாங்க, லாஸ்ட் ஆக்டிவேட் பண்ணுறவங்க பின்னாடி வருவாங்க. ஓகேவா? ஸோ உங்களுக்கு 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருவாங்க. நீங்கள் ஆக்டிவேட் பண்ணணும். ஆக்டிவேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து சீனியாரிட்டி வைஸ் படி முன்னாடி நீங்கள் போயிட்டே இருப்பீங்க. ஒரே நாளில் பண்ணிவிடுங்க. ஓகேவா? இங்கே பாருங்க, இந்த மாதிரி வர வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். இங்கே டோட்டல் கவுண்ட்டில் 1000 வர வரைக்கும் நீங்கள் பண்ணிகிட்டே இருக்கணும். இது கொஞ்சம் வேலை எடுக்கும், ஆனால் வந்து சிரமம் பார்க்காம பண்ணுங்கள். உங்களுக்கு எதிர்காலத்தில் 10 கோடி ரூபா ஏர்ன் பண்ணி கொடுக்கும். சரிங்களா? இது வந்து நாளைக்கு வரைக்கும் மட்டும்தான். யாரெல்லாம் ஆக்டிவேட் பண்ணாமல் வச்சிருக்கீங்களோ அவங்களுக்குலாம் வந்து அந்த கேன்சல் பண்ணிடுவாங்க அப்புறம். ஓகேங்களா? அதனால் வந்து எல்லாருமே ஆக்டிவேட் பண்ணிவிடுங்க, கேன்சல் ஆகிட போகுது. ஏன்னா இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸோட மகிமை வந்து நீங்கள் வருங்காலத்தில் புரிஞ்சிக்க போகிறீங்க. ஓகேங்களா? இப்போது வாய்ப்புகள் கிடச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கோங்க. ஸோ இப்போ நான்லாம் பண்ணிட்டேன், நிறைய பேர் பண்ணிட்டு வராங்க. இன்னும் சில பேர் வந்து அதாவது இன்றைக்கி 500 பின்னு, நாளைக்கு 500 பின்னு, இல்லை இன்றைக்கி 100 பின்னு, நாளைக்கு 100, டெய்லி 10 நாள்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. அந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ஒரே நாளில் நீங்கள் பண்ணிடணும். சரிங்களா? யார்கிட்டயோ கொடுத்தாலும் நீங்கள் பசங்கள்கிட்ட கொடுத்தாலும் நீங்கள் பண்ணிவிடுங்க. ஓகேவா? நீங்கள் ஒவ்வொன்றா வந்து கேப்சா போட செலவு பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் யார்கிட்டயோ பசங்கள்கிட்டயோ கொடுத்து பண்ணிடுங்க. 2-3 மொபைல் கூட நீங்கள் லாகின் பண்ணி பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் ஒரே நாளில் நீங்கள் பண்ணணும். இதோட சீரியஸ்னஸ் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நான் மறுபடியும் அதே ஆப்ஷனுக்குள்ளே போகிறேன். மாரோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ்குள்ளே நான் வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டேங்க. இப்போ ஜீனியாலஜியில் போய் பார்க்குறேன் பாருங்கள். ஸோ இந்த ஜீனியாலஜியில் நாங்கள் பாருங்க இந்த மாதிரி வந்து ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா இந்த 1000 இது ஆக்டிவேட் பண்ணிட்டோம் அப்படின்னா காட்டும். ஸோ இதெல்லாம் ஆக்டிவேட் பண்ணியாச்சு, ஓகேங்களா? ஆக்டிவேட் பண்ணதெல்லாம் இங்கே காட்டிகிட்டு இருக்கோம், ஓகேங்களா? டைமோட வந்து நமக்கு பாருங்க காட்டிகிட்டு இருக்குது ஆக்டிவேட் பண்ணதெல்லாம். ஸோ இந்த மாதிரி காட்டணும் உங்களுக்கு வந்து 1000 பின் வந்து காட்டும். ஃபஸ்ட் பேஜ் செகண்ட் பேஜ் ரெண்டு இருக்கும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம், சரிங்களா? ஸோ லோடிங் ஆகும். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக வந்து 1000 பின்னு வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்கும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வேலையை உடனடியாக முடிச்சிடுங்க, ஓகேவா? இதுதான் ஃபஸ்ட்டு வேலை. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸோ இந்த மாதிரி இந்த ஆப்ஷனுக்குள்ள வந்துட்டேன் பாருங்கள். இது மூணாவது ஸ்டெப்பு. மூணாவது ஸ்டெப் என்னென்னா ஸ்ட்ரீட் பஜார்ன்ற ஆப் இருக்குது. அந்த ஆப்போட லிங்க் நான் கொடுத்துருப்பேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஆப் இன்ஸ்டால் பண்ணிவிடுங்க. இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அதில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், ஓகேவா? அதுவும் நான் சொல்கிறேன் இந்த வீடியோலேயே. இந்த அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது இந்த ரெஃபரல் கோடை நீங்கள் போடணும், ஓகேவா? நான் காட்டுறேன் பாருங்கள். இந்த லிங்கை கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா பாருங்கள், ப்ளே ஸ்டோரில் வந்துச்சு. ஓப்பன் பண்ணிக்கலாம். என்ன இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா இன்ஸ்டால்னு கேட்கும், இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ லொக்கேஷன்லாம் கேட்கும். லொக்கேஷனை வந்து நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் இந்த மாதிரி கேட்குங்க. இன்ஸ்டால் பண்ணிங்கன்னா உள்ளே வரும்போது இந்த மாதிரி கேட்கும். நீங்கள் வந்து சைன் அப் இருக்கும் பாருங்க. ஃபஸ்ட்டு சைன் அப் பண்ணணும். அப்படியே நீங்கள் எதோ போட்டிங்கன்னா லாகின் ஆகாது. சைன் அப் பண்ணிவிட்டு அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், ஓகேங்களா? உங்களோட ஃபஸ்ட் நேம் என்ன ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது என்ன நேம்லாம் கொடுத்தீங்களோ அதே நேம் கொடுத்துக்கோங்க. மாடல் பாயிண்ட்ஸ் கொடுத்தீங்க இல்லையா, அதே நேம் கொடுத்துக்கோங்க. மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, அதே நம்பர் கொடுத்துக்கோங்க. இமெயில் அதே கொடுத்துக்கோங்க. பாஸ்வேர்ட் செட் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், ரெஃபரல் கோடுன்னு இருக்குது. இந்த ரெஃபரல் கோடுன்ற இடத்துல இங்கே பாருங்க, நான் கொடுத்துருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ இந்த இதை வந்து நீங்கள் போடணுங்க. My referral கோடுன்னு சொல்லி இப்போ இதுக்கு பார்த்தீங்களா, இதை அப்படியே காப்பி பண்ணி கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் இந்த இடத்துல WhatsAppல் கூட நீங்கள் சென்ட் பண்ணிவிட்டு இது பண்ணிக்கலாம். WhatsAppல் வைக்கணும்னா கூட சென்ட் பண்ணி விடுவேன் நான், சரிங்களா? ஸோ அந்த இதை வந்து நம்ம டைப் பண்ணிவிட்டு காப்பி பண்ணி அங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. அதையும் நான் காட்டிடுறேங்க ஃபுல்லாகவே. ஸோ இ எல்லாமே கேபிட்டல் லெட்ரு, ஓகேங்களா? EJPJAN7REQ இதான் என்னோடய ரெஃபரல் கோடு. இது அப்படியே லாங் ப்ரெஸ் பண்ணினா காப்பி கேட்கும், காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ காப்பி பண்ணிட்டு இங்கே போயிட்டு ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. லாங் ப்ரெஸ் பண்ணினா பேஸ்ட்னு சொல்லி கேட்கும், பேஸ்ட் பண்ணிவிடுங்க, சரியா? சரியாக கொடுத்துக்கோங்க. சைனாக கொடுத்துட்டு சைன் அப் கொடுத்துருங்க, சரியா? சைன் அப் கொடுத்துட்டீங்கன்னா மறுபடியும் வந்து இந்த மாதிரி கேட்குங்க. இங்கே வந்து மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டும் போட்டுக்கோங்க, சரிங்களா? ஓகே, மொபைல் நம்பரும் பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா இந்த மாதிரி தான் கேட்கும். பிக் லொக்கேஷன் சொல்லி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி வந்து வந்துடும். உங்கள் லொக்கேஷன் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி வந்துடும். ஸோ இந்த மாதிரி வந்து வரணும், ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம ஸ்ட்ரீட் பஜார்ன்றது இதில் தான் பர்ச்சேஸ் நடக்க போகுது. மிகப்பெரிய ஒரு பர்ச்சேஸ் நடக்க போகுது. எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நாள் ரெடி பண்ணிடுவாங்க, சரிங்களா? நிறையா வந்து நம்ம இதில் ஷாப்பிங் பண்ணிக்கலாம். நிறைய விஷயங்கள் இதில் வந்து இன்க்ளூட் பண்ண போகிறாங்க. எல்லா என்னென்ன நமக்கு A to Z services வந்து இதில் கொண்டு வர போகிறாங்க, ஓகேங்களா? நமக்கு வீட்டுக்கு தேவையான எல்லாமே நம்ம இதில் வாங்க போகிறோங்க. ஸோ அது இல்லாமல் கிராசரி ஐட்டம்ஸ், ஸ்கின் கேர் எல்லாமே என்னென்ன தேவையோ, நம்ம என்னென்ன அன்றாடம் பயன்படுத்திட்டு இருக்கோமோ எல்லாமே நமக்கு இதில் கிடைக்கும். A to Z product கிடைக்கும். ஸோ இதில் தான் நம்ம வந்து வாங்க போகிறோம். ஸோ ஒரு கார்டு ஒன்று கொடுப்பாங்க. அந்த கார்டு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. கிரெடிட் கார்டு மாதிரி இருக்கும், அதுவும் வாங்கி வச்சுக்கோங்க. ஸோ இதெல்லாம் வந்து தேவையான ஒன்றுங்க. வாங்கி ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஐட்டம்லாம் வந்து இதில் கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்ம வந்து ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இப்போதைக்கு சென்னை மக்கள் மட்டும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் நம்ம பயன்படுத்த சொன்னால் அதை பயன்படுத்திக்கலாம். ஒரு கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க, ஓகேங்களா? கிரெடிட் கார்டு மாதிரி ஒன்று கொடுப்பாங்க. அதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நம்ம அக்கம் பக்கம் உள்ள சூப்பர் மார்க்கெட்டில் போய் எங்கெல்லாம் கார்டு அக்செப்ட் பண்ணுறாங்களோ நம்ம ஸ்வைப் பண்ணி அன்றாடம் நம்ம செலவு பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த செலவுகளை இந்த கம்பெனி மூலமாக நம்ம செலவு பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு இதன் மூலியமாகவும் நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் கிடைக்க ஸ்டார்ட் ஆகும். அதன் மூலியமாக நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டே இருக்க போகிறோம். ஸோ இந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் நம்ம ஆக்டிவேட் பண்ண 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 எல்லாமே வந்து நிறைய ரிவார்ட் பாயிண்ட்ஸ் நம்ம கூட்டிகிட்டே போயிட்டு இருக்கோம். ஒவ்வொரு ரிவார்ட் பாயிண்ட்ஸும் நமக்கு வந்து 1 lakh earn பண்ணி கொடுத்தது அது வெளியே போயிடும், சரிங்களா? இதன் மூலிமா வந்து நமக்கு எந்த அளவுக்கு மக்கள் வந்து புரிஞ்சுக்கிட்டு இந்த பிஸ்னஸ் கான்செப்ட் செய்கிறாங்களோ அந்த அளவுக்கு வந்து நமக்கு வருமானம் கிடைச்சிட்டே இருக்குங்க. ஸோ இது வந்து தனி பாட்டுங்க. இப்போ வந்து கஸ்டமராக ஜாயின் பண்ணக்கூடிய மக்கள் இந்த 1000 ரூபாய் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ணணும். அந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை நம்ம இன்ஸ்டால் பண்ணணும்னு சொல்லியிருந்தோம் இல்லையா? இது ரெண்டு விஷயங்கள் நீங்கள் பண்ணணும். ஒரு கஸ்டமராக வரவங்க இதை மட்டும் பண்ணால் போதும், ஓகேங்களா? மற்ற விஷயங்கள் நான் குரூப்பில் சொல்லி தருவோம், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பிளானை தவிர்த்து இன்னொரு இதுவும் இருக்குது கம்பெனிக்குள்ளே, ஓகேங்களா? ஸோ கம்பெனிக்குள்ளே இன்னொரு விஷயமும் இருக்குது. அதாவது ஒரு 20 ரூபா நம்ம பேமெண்ட் பண்ணுங்க. ஒரு 20 ரூபா நம்ம கம்பெனி அக்கௌண்ட்டுக்கு இந்த கம்பெனி அக்கௌண்ட் நம்மளாம் போட்டிருப்பேன். நெட் பேங்கிங் மூலம் நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். அது அப்ளைன்ட்ட சொன்னீங்கன்னா அப்ளைன் கூட பண்ணி கொடுப்பாரு உங்களுக்கு. எல்லாமே வந்து அவங்கவுங்க டேரக்ட் அப்ளைனா கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ நீங்கள் நெட் பேங்கிங் பயன்படுத்த தெரிஞ்சால் நீங்களே கூட பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டெப் 6 பாருங்கள். இதில் வந்து நான் வீடியோ அட்டாச் பண்ணியிருப்பேன். அந்த வீடியோ வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். அந்த இபின் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம ரெக்வஸ்ட் பண்ணுறது. அவங்க தனித்தனியாக பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அக்கௌண்ட் நம்பர் பேமெண்ட் பண்ணிட்டு இபின் ரெக்வஸ்ட் பண்ணிக்கலாம் 20 ருபீஸ்க்கு, ஓகேவா? ஸோ தனித்தனியாக பண்ணால் அது கம்பெனிக்கும் சிரமத்தை ஏற்படுத்துன்னு சொல்லிட்டு அப்ளைன் மூலியமாக ஒரு 5 பேர் வந்து சேர்த்து நான் பண்ண சொல்கிறாங்க, அவ்வளோதான். ஓகே, அதை பார்த்துக்கலாம். தனித்தனியாக பண்ணாலும் சரி, ஒட்டுக்காக பண்ணாலும் சரி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இங்கே ஒரு ஸ்டெப் இருக்கும் பாருங்கள். இந்த ஸ்டெப்பு வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான ஒரு ஸ்டெப்பு. இங்கே ஒரு ஃபார்ம் இருக்கும், ஓகேவா? ஃபார்மை வந்து கிளிக் பண்ணிக்கணும். ஸோ இந்த ஃபார்ம் யாரெல்லாம் கிளிக் பண்ணுறீங்க அப்படின்னா, நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்க, ஒரு 15 பேர்த்த ஜாயின் பண்ணி விட்றீங்க, அவங்களும் வந்து இந்த கேட்டகரிக்குள்ளே வருவாங்க, ஓகேவா? இவங்களுக்கும் வந்து இந்த அமௌண்ட்டில் கட்ட தேவையில்லை. இப்போ ஸ்டார்டிங்கில் எல்லாமே இலவசமாக பண்ணியிருக்காங்க, இலவசமாக நீங்கள் பண்ணிக்கலாம். ஸோ முதல்ல வந்து அமௌண்ட் கட்டி சில பேர்லாம் பண்ணாங்க. இப்போ ப்ரொமோட்டராக நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னா தனி இன்கம் உருவாகும். ஸோ ரிவார்ட் பாயிண்ட்ஸ் இன்கம் இல்லாமல் தனி இன்கம் வந்து இதில் கொடுக்குறாங்க, ஓகேங்களா? ஸோ அந்த இன்கம் பெறத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிடுங்க. நியூ எம்பிஐடி, உங்களோட எம்பிஐடி நேமு இதெல்லாம் கரெக்டாக போட்டுருங்க. கரெக்டாக போட்டு இந்த பிரசிடென்ட்ன்ற போஸ்டிங் அப்ளை பண்ணிடுங்க. இது 149 ரூபா கேட்டிருக்கோம். இதெல்லாம் எதுவும் பேமெண்ட் பண்ண தேவையில்ல. இந்த ப்ரொமோட்டர்ன்ற போஸ்டிங் மட்டும் செலக்ட் பண்ணிடுங்க. யாரெல்லாம் பண்ண போகிறீங்க, ஒரு 15 பேர்த்த அந்த ரிவார்ட் பாயிண்ட்ஸ் ஆக்டிவேட் பண்ண வச்சு அந்த ஸ்ட்ரீட் பஜார் ஆப்பை பண்ண வச்சவங்கள மட்டும் நீங்கள் 5 பேர்த்த கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸ்பான்சர் ஐடி வந்து கேட்டிருக்கோம், என்னோட ஸ்பான்சர் ஐடி போட்டுருங்க. அதே மாதிரி ஸ்பான்சர் நேம் என்னோட நேம் கேட்டிருக்கோம் போட்டுருங்க. இதுதான் என்னோட ஐடி, இதுதான் என்னோட நேம். எனக்கு என்னோட லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்கன்னா என்னோட இது போட்டுருங்க. சரியா? இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு காப்பி. ஓகே, ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஐடி தான். அதனால் வந்து நீங்கள் ஆதார் கார்டு காப்பி வந்து கொடுத்துருங்க. அதை வச்சு தான் லாக் பண்ணுவாங்க. ஸோ எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணிவிடுங்க. ஆதார் கார்டு காப்பி கொடுத்துருங்க. ஸோ இந்த இதையும் ஃபில் பண்ணிவிடுங்க. சரிங்களா? ஸோ அடுத்தது ஏழாவது ஸ்டெப்புங்க. ஏழாவது ஸ்டெப் என்ன அப்படின்னா மாரோ பே அப்படின்னு ஒரு இது இருக்குது. அதுவும் உங்கள் லிங்க் கொடுத்துருப்பேன், வீடியோ போட்டிருப்பேன். அந்த வீடியோ நீங்கள் பார்த்துருங்க. பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த இதை இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. மாரோ பே அப்படின்றது கூகுள் பே, ஃபோன்பே மாதிரி இந்த கம்பெனியோட மாரோ பே அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதை வந்து இந்த அப்ளிகேஷன் இன்ஸ்டால் பண்ணி நாம் இதிலே அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணி வச்சுக்கணும். அதை பற்றி நாங்கள் இந்த இடத்துல வீடியோ அட்டாச் பண்ணியிருப்போம், அதை பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து பண்ணிவிடுங்க. ஸோ நமக்கு ரிவார்ட் பாயிண்ட் இன்கம் தனிங்க. இப்போ கம்பெனி நாளைக்கு வரைக்கும் தான் 1000 ரிவார்ட் பாயிண்ட்ஸை கொடுக்கும். கண்டிப்பாக எல்லாமே இதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? நாளைக்கு இருந்து வரவங்களுக்கு ரெண்டே ரிவார்ட் பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. எல்லாமே அதே வேலை தான் பண்ண போகிறாங்க, ஆனால் 2 ரிவார்ட் பாயிண்ட் தான் கொடுப்பாங்க. ஸோ நம்ம 10 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு நம்ம கம்பெனி கொடுத்துருக்காங்க. ஸோ பின்ன அடுத்த நாள் வரவங்களுக்கு, அதாவது நாளை மற்றும் நாளை மறுநாளில் வரவங்களுக்கு நாளைக்கு வரைக்கும் மட்டும் தான் 1000 பாயிண்ட் வந்து கம்பெனி ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. அதை ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க. ஸோ நாளை மறுநாளில் வந்து யாரெல்லாம் ஜாயின் பண்ணுறாங்களோ அவங்களாம் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் கிடைக்கும். ரெண்டே ரெண்டு பாயிண்ட் வந்து 2 கோடி ரூபா வரைக்கும் சம்பாதிச்சு கொடுக்கும். சரிங்களா? சாரி, 2 லட்ச ரூபா வரைக்கும் தான் சம்பாதிச்சு கொடுக்கும். ஒரு ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து 1 லட்ச ரூபா. அப்போ 2 ரிவார்ட் பாயிண்ட்ஸ் வந்து 2 லட்ச ரூபா சம்பாதிச்சு கொடுக்கும். ஸோ நம்ம இப்போ கம்பெனி ஃப்ரீயாக கொடுக்கும்போதே பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் 15 பேர்த்த கொடுக்குறீங்க அப்படின்னா ரெஃபர் பண்ண கட்டாயம் கிடையாது. இதில் 15 பேர்த்த கொடுக்கக்கூடிய ஆட்கள் கம்பெனிக்குள்ளே மேன் பவர் சப்ளை நீங்கள் கொண்டு வரீங்க. அந்த மேன் பவர் கொண்டு வரும்போது பிஸ்னஸ் நடக்கும் உள்ளுக்குள்ளே. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு 5 பேர்த்த நீங்கள் ஷார்ட் டைம் பீரியட்லேயே ஒரே நாளில் கொண்டு வரீங்க, இல்லை 7 நாளில் கொண்டு வந்துடுறீங்க அப்படின்னா ஒரு 25,000 பேர்த்துக்கு வந்து ஒரு டெய்லி இன்கமாக தராங்க 150 ரூபா. யாரெல்லாம் 5 பேர்த்த கொடுத்து அந்த 15 பேரும் 1000 ரிவார்ட் பாயிண்ட் ஆக்டிவேட் பண்ணி 20 ரூபா கட்டியிருக்காங்களோ, அதே மாதிரி ஸ்ட்ரீட் பஜார் ஆப் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்களோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 150 ரூபா கிடைக்கும். அதுக்கு நீங்கள் என்னென்ன ஆக்டிவிட்டி பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. ஸோ தினமும் கம்பெனி வந்து பார்த்தீங்கன்னா 3 இமேஜ் கொடுப்பாங்க. இங்கே எல்லாமே போட்டிருப்பாங்க, படித்து பார்த்துக்கோங்க. அதை வந்து WhatsApp ஸ்டேட்டஸில் வைக்கணும். அந்த WhatsApp ஸ்டேட்டஸில் வச்சுட்டு நம்ம வந்து கம்பெனிக்கு தெரியப்படுத்தணும். அதெல்லாம் குரூப்பில் நான் சொல்லிக் கொடுப்பேன், ஃபாலோ பண்ணிக்கலாம். சனி மற்றும் ஞாயிறில் நான் WhatsApp DP வைக்கணும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஸ்ட்ரீட் கிளப்பில் இதான் போஸ்ட் பண்ணணும். இது எல்லாமே 4 பாயிண்ட்டும் நம்ம பண்ணணும். ஜாம் நியூஸ் வெப்சைட்டில் டெய்லி 5 நிமிஷம் நியூஸ் ரீட் பண்ணணும். இது எல்லாமே ஈஸி தான், ரொம்ப ரொம்ப ஈஸி. டெய்லி ஒரு 10 நிமிஷம் ஒர்க்கு தான். சரிங்களா? அது எல்லாமே நாங்கள் சொல்லிக் கொடுக்குறோம். குரூப்பில் ஜாயின் பண்ணி கேட்டுக்கோங்க. நிறைய நம்பர்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி விட்றோம், லெஃப்ட் ஆகி போயிடுறீங்க. அதாவது ரெஃபர் பண்ணணும் அப்படின்னா லெஃப்ட் ஆகி போயிடுறீங்க. இது வந்து ரெஃபர் பண்ணக்கூடிய கான்செப்ட் கிடையாது. அதிகமாக வருமானம் எடுக்கணும், டெய்லி எனக்கு வேணும் அப்படின்றவங்க மட்டும் தான் பண்ண போகிறீங்க. ஸோ மற்றவங்களாம் கம்பெனியில் நடக்கக்கூடிய பர்ச்சேஸை வச்சு உங்களுக்கு வந்து இன்கம் ஜென்ரேட் ஆக போகுது. அது எப்போ வேணால் கிடைக்கலாம். ஆனால் ஒரே வருஷத்தில் நீங்கள் கண்டிப்பாக 1 lakh earn பண்ணலாம். இல்லை கம்பெனிக்குள்ளே பிஸ்னஸ் அதிகமாக பிக்கப் ஆகுது, நிறைய மக்கள் புரிஞ்சுக்கிட்டு வந்து பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே வருஷத்தில் 10 கோடி ரூபா கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் அமைஞ்சிருக்கு. எல்லாருமே பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா?
ஸோ இது எல்லா மக்களும் பயன்படுத்திக்கிட்டோம்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாங்க. இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சிஸ்டம்ங்க. இந்த சிஸ்டத்தை எல்லாமே வந்து பயன்படுத்திக்கணும். உங்களுக்கு எந்த டவுட்டாக இருந்தாலும் WhatsApp பண்ணுங்கள். இந்த டிஸ்கிரிப்ஷன் பேஜில் உள்ளதை இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நன்றி.